ஒரு 2.80 ஏக்கர் லேண்டை வாங்கினார். அது எவ்வளவுக்கு ரிஜிஸ்டர் பண்ணார் தெரியுமா? வெறும் 11 லட்சம் ரூபா, 2.80 லட்சம். அந்த ஈசி எடுத்து போட்டு பார்த்தா எனக்கு அந்த ஊர் பேரே கொடுத்தது சார். பொய் சொல்றதுன்னா பொருந்து சொல்லணும். அதாவது சூரியனை பார்த்து யார் வேணாலும் குறைக்கலாம். நீங்க எதை சொல்றீங்க என்ன சொல்றீங்கன்னு இருக்கு. ஜோசப் Vijay பேர்ல அந்த லேண்டை 2019 வாங்கியிருக்காரு, 10 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருங்க. போய் ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, கூகுள்ல போய் படூர்ல லேண்டு வேணும்னு போடுங்க. திரு annamalai யை இழிவு செஞ்சால் ஒரு பக்கம் மாப்பிள்ளை சார் நிறுவனம் காசு கொடுக்கிறது, தகவல்களை அனுப்புகிறது. இன்னொன்னு, அவரும் கோயம்புத்தூர்காரரு, எடப்பாடியும் கோயம்புத்தூர்காரர், இரண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர். இவருடைய கேஸ்ல பின்னாடி ரோடே போட முடியாது, ஏன்னா பவுண்டரியே நொய்யலாறுன்னு இருக்கு. சரியா? அதனால இந்த லேண்டு 9 லட்சம் ரூபாய் கைட்லைன் சர்வே நம்பர் பிரகாரம் நீங்க யார் வேணா ஈஸி போடலாம். தயவு செய்து காளப்பட்டின்னு திரு annamalai சொன்ன மாதிரி இல்லை, அது இருக்கிறது தொண்டாமுத்தூர் SRO.
பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai அவர்கள் மீது 85 கோடி ரூபாய் வந்துட்டு சுருட்டியிருப்பதாகவும் ஒரு நிலத்தெல்லாம் வாங்கியிருப்பதாகவும் சில தகவல் ஊடகங்கள்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. பரப்பதற்கு 5க்கும் மேற்பட்ட பேர்லாம் வந்துட்டு வெளியில அவங்க ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார் 85 கோடி சார், 3ல 33% டிஸ்கவுண்ட் சார். சரியா? 90 கோடி போட்டால் 60 கோடி, 55 கோடிக்கு நான் தரேன் சார். இன்னைக்கு நீங்க செக்கு கொடுத்தா நாளைக்கு உங்கள்கிட்ட வாங்கி தரேன். யாரை வேணா கூட்டிட்டு வாங்க சார், ஒரு பைசா கமிஷன் கொடுக்க வேணாம். சரி சார், கொஞ்சம் கேழ்வரகுல நெய் வருதுன்னா கேட்குறவனுக்கு எங்கே போச்சுன்னு வேணும். அதாவது சார், இந்த இடம் எங்கே இருக்குன்னு யாராவது பார்த்தாங்களா? அது எப்படி சார் நீங்க சொல்ற சில முக்கியமான யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லலாம். ஆச்சா, அவங்க சொன்னா ஓரளவுக்கு விஷயத்தை ஆராய்ஞ்சிட்டு சொல்லக்கூடியவர்கள் என்று நம்பப்படுபவர்கள். மாரிதாஸ் தான் இதை ஆரம்பிச்சார். அவரு தான் அது எங்க இருக்குன்னு முதல்ல பார்த்தாரா சார்? இது இருக்கிற ஊரு பேரு இக்கரை பூவம்பட்டின்னு இருக்குது. நான் கோயம்புத்தூர்ல இருந்து வால்பாறைக்கு 100 தடவை போயிருக்கேன். கோயம்புத்தூர்ல இருந்து கூடலூர், நான் நுழையாத டீ எஸ்டேட் வால்பாறையிலயோ கூடலூர்லயோ கிடையாது. வாளையாறுல போய் இதுக்கும் போயிருக்கேன். அதுக்கு பேர் என்ன, ஏசிசி சிமெண்ட்டுக்கும் போயிருக்கேன், மலபார் சிமெண்ட்ஸுக்கும் போயிருக்கேன். அந்த பக்கம் இத்தனை இடத்துக்கும் பல முறை போயிருக்கேன். இது வரைக்கும் என் கண்ணில் ஒரு போர்டு கூட இக்கரை பூவம்பட்டிங்கிறது பார்த்தது. சரியா சார்? இன்னைக்கு ஒரு இடம் கோயம்புத்தூர்ல அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னே வச்சுக்கோங்க. அக்ரிகல்ச்சர் லேண்டு பைபாஸ் ரோடு மேல இருந்தா அதிகபட்சம் 80ல இருந்து 1 கோடி போகும். அதே உள் ரோட்ல இருந்தா 50ல இருந்து 60 லட்சம் போகும், ரோடு மேல இருந்தா. சரியா? இது பார்க்காமே நான் சொல்றேன். நான் வந்து பேங்க் வேல்யூவராக 2004ல இருந்து 18 வரைக்கும் தொழில் செஞ்சவன். 7 வருஷம் 20 வரைக்கும் கூட செஞ்சேன். சரியா? நான் பார்க்காத ஊர்கள் கிராமங்கள் ரொம்ப கம்மி. மெட்ராஸ் சுத்தி இல்லை ஃபேக்டரிஸும் கம்மி. அப்படி இருக்கிறப்ப பேர் எப்படி சார் தெரிஞ்சுது? இது இன்னொன்று என்னன்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு தடவை வந்துச்சு, அதை கூட மாரிதாஸ் தான் அழகாக கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
திரு செந்தில் பாலாஜி கரூர்ல ஒரு 2.80 ஏக்கர் லேண்டை வாங்கினார். அது எவ்வளவுக்கு ரிஜிஸ்டர் பண்ணார் தெரியுமா? வெறும் 11 லட்சம் ரூபா, 2.80 லட்சம். அந்த ஈசி எடுத்து போட்டு பார்த்தா எனக்கு அந்த ஊர் பேரே கொடுத்தது திரு மாரிதாசுடைய பேட்டி தான். ஸோ அதுக்கப்புறம் நானே ஈஸியை போட்டு பார்த்தேன், இந்த திருச்சி கரூர் பைபாஸ் ரோட்ல இந்த வில்லேஜ்ல இருக்குன்னாரு. ஆனா இந்த டீட்டெயில்லாம் அவருக்கு எப்படி கிடைச்சதுன்னா ரெண்டு வழி தான் இருக்கு. ஒண்ணு, அங்க நேர்ல போய் பார்த்து எடுக்கணும். அந்த இடத்த கிட்ட கரூர்ல பைபாஸ் ரோட்ல இது பக்கத்துல இருக்கு அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கணும். அவர் சொன்னார்னா இன்னொருத்தர் நம்ம காசுக்காக வாடகை விட்டு பேசுற சவுக்கு சங்கர் விட்டார். சவுக்கு சங்கருக்கு இந்த டீட்டெயில்கள் அத்தனையும் திரு நேரு அவர்கள் தான் வெளியிட்டார் என்று அந்த சமயத்தில் கூறப்பட்டது. அதே மாதிரி நேருடைய தம்பியுடைய சொத்துக்கள் டீட்டெயில செந்தில் பாலாஜி தான் கொடுத்தார் என்றும் சொல்லப்பட்டது. இப்ப இக்கரை பூவம்பட்டியில இவர் வாங்கின இடம் ஈசியோட எப்படி சார் ஒரே நாள்ல காலையில ஆரம்பிச்சு Maridhas போடுறாரு, அப்புறம் எலும்பு குச்சி அவர் பேர் என்னங்க, கிஷோர் சாமியா, அதுக்கப்புறம் கல்யாண்ராமன், அதுக்கப்புறம் எல்லா ஆளும் பிடிச்சிக்கிறாங்க.
கிஷோர்.
சரியா? திமுக காரன் இது வரைக்கும் நான் அவன் பேர்ல இது போட்டு பார்க்கல, எல்லாரும் இவங்களதை எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஊர் பேர் ஒன்றும் இல்லை சார், கோடம்பாக்கம் பக்கத்துல இருக்குன்னு சொன்னா கோடம்பாக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஏரியாவுக்கு பேரு புலியூர்னு பேர், எஸ்ஆர் சரியா? ஸோ அது எங்களை மாதிரி ரியல் எஸ்டேட் லைன்ல இருக்கிறவனுக்கு தெரியும். இது இப்ப நம்ம இருக்கிறது ஈக்காட்டுத்தாங்கல்னு சொல்றீங்க, இது ஆலந்தூர் வில்லேஜ்ல வரும் பெரும்பாலும். ஸோ எந்த வில்லேஜ்ல வருது என்ன வருதுன்னு அனுபவம் இருந்தா தெரியும், இல்லாட்டி டாக்குமெண்ட்டை பார்த்தா தான் தெரியும். சரியா? பட் சர்வே நம்பரும் வில்லேஜும் தெரிஞ்சா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் நீங்க எடுக்க முடியும், ஆன்லைன்லயும் எடுக்கலாம். ஆனா இது எல்லாம் எப்படி இவங்களுக்கு கரெக்டா கிடைக்குது? அந்த கேஸ்ல யாரோ லீக் பண்ணாங்கன்னா இந்த கேஸ்ல மிக தெளிவாக இதை பெண் நிறுவனம் லீக் செய்தது. உடனே பெண் நிறுவனத்தை மாரிதாஸ் காசு வாங்கினார்னா நான் சொல்லலை. இப்ப நானே ஒரு யூடியூப் சேனல் நடத்துறேன், ஒரு யூடியூப் கண்டென்ட்ஸ்னு போட்டு ஒரு வாட்ஸ்அப் சேனல் நடத்துறேன், 30க்கும் மேற்பட்ட சேனல்ல இருக்கிறவங்களுக்கு நான் அனுப்புறேன். ஆனால் முழுக்க முழுக்க உண்மையா பேப்பர்ல வந்த கட்டிங்கையும் எனக்கு வந்த சோர்ஸ் உண்மை செக் பண்ணாம நான் கொடுக்கறது இல்லை. ஆனால் செக் பண்ணாம தொண்டாமுத்தூர்ல லேண்டு வாங்கிட்டார், தொண்டாமுத்தூர்ல நான் போய் கூகுள்ல சர்ச் கொடுத்தேன், அங்க வந்து ஒரு ஏக்கர் இவ்வளவு போகும், 5 லட்சம் போகும், 16 ஏக்கர்னா 85 லட்சம் போகும் அப்படிங்கிறது அறிவே இல்லாம பேசுறது. சரியா? உங்களுக்கு அது என்ன லேண்டு? அடுத்தது ரியல் எஸ்டேட் போட்டா இது அக்ரிகல்ச்சர் லேண்ட்ல இருந்து ரியல் எஸ்டேட் மாத்தி அதுக்கப்புறம் லே அவுட் போட்டா 30% OSR விடணும், 30% ரோடுக்கு விடணும், அதுக்கு மேலதான் லேண்டு போட முடியும். ஆச்சா, இது வந்து அவருடைய ஈஸியே அவங்க போட்டாங்க. நீங்க சொல்ற அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் ஈஸியில போய் பார்த்தீங்கன்னா அந்த ஷெடியூல்ல சிலது புஞ்சை சிலது நஞ்சை. நஞ்சை நிலத்தை ரியல் எஸ்டேட் லே அவுட்டா மாத்துறது ஈஸி கிடையாது. அடுத்தது கல்யாண்ராமன் இன்னொன்னு என்ன பண்றாரு, அங்க ஒரு பாலம் போடப்பட்டது, அது இவர் வாங்கிய பிறகு திமுக போட்டு கொடுத்தது. அந்த பாலம் 2021க்கு முன்னாடி இருக்குன்னு இப்ப மேப்ல வந்துருச்சு. சார், பொய் சொல்றதுன்னா பொருந்து சொல்லணும். அதாவது சூரியனை பார்த்து யார் வேணாலும் குறைக்கலாம். நீங்க எதை சொல்றீங்க என்ன சொல்றீங்கன்னு இருக்கு. இப்ப அந்த இக்கரை பூவம்பட்டி எடுத்து நான் அந்த ஊருடைய கம்ப்ளீட் கைட்லைன் எடுத்து பார்த்தேங்க. அந்த ஊர்ல மொத்தமே 9 தெரு தான் இருக்கு. அதாவது வீடுங்க இருக்கிற தெரு. அதோடைய ரேட்டு 100 ரூபா ஸ்கொயர் ஃபீட். 100 ரூபா ஸ்கொயர் ஃபீட் ஏக்கர் 40 லட்சம். 13 ஏக்கர் போட்டா 5.25 கோடி. கொஞ்சம் மார்க்கெட் வேல்யூ கொஞ்சம் அதிகமா இருக்கும்னா 10 கோடி வரும்னு வச்சுக்கோங்க. ஆனா இவரது அக்ரிகல்ச்சர் லேண்டு நஞ்சை மாற்ற முடியாது. ரெண்டாவது இவருடைய 2 டாக்குமெண்டா போட்டிருக்காரு. ரெண்டுலையுமே தெற்கு பவுண்டரி நொய்யலாறுன்னு போட்டிருக்கு. நொய்யலாறு பவுண்டரின்னு சொன்னால் ஒரு கடல் அல்லது ஆறிலிருந்து 500 மீட்டர் வரைக்கும் 1700 சதுரடி அடி நீளம் வரைக்கும் கோஸ்டல் ரெகுலேட்டரி ஜோன் என்ற CRZ நாம்ஸ்ல எந்த விதமான கட்டுமானமும் கட்ட முடியாது. ஸோ இவருக்கு முன்னாடி ரோடு இருந்தா கூட போடலாம், 500 மீட்டர் இருந்தா கூட நடுவில் ரோடு இருந்தா போடலாம். உதாரணமாக பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இப்போ இங்க பக்கத்துல ECRல இது கட்டுறாங்க, அதுக்கு பேர் டிரைவிங் தியேட்டர் இருந்தது பிரார்த்தனான்னு, அதை இப்போ மாத்துறாங்க. அதுக்காக பின்னாடி ஒரு ரோடு இருந்த மாதிரி டெவலப் பண்ணி லேஅவுட்டையே மாத்தி காட்டி இப்போ ஏதோ சில பித்தலாட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவருடைய கேஸ்ல பின்னாடி ரோடே போட முடியாது, ஏன்னா பவுண்டரியே நொய்யலாறுன்னு இருக்கு. சரியா? அதனால இந்த லேண்டு 9 லட்சம் ரூபா கைட்லைன் சர்வே நம்பர் பிரகாரம் நீங்க யார் வேணா ஈஸி போடலாம். தயவு செய்து காளப்பட்டின்னு திரு annamalai சொன்ன மாதிரி இல்லை, அது இருக்கிறது தொண்டாமுத்தூர் SRO, Perur taluk, village பேர் இக்கரை பூவம்பட்டி. போய் நீங்க அந்த சர்வே நம்பர் எடுத்து ஈஸி போட்டு பாருங்க. 9 லட்சம் ரூபா கைட்லைன் வேல்யூ. இன்னைக்கு மெட்ரோக்கு லேண்டு வாங்கணும்னா ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா கடைசி ரிஜிஸ்ட்ரேஷன் அல்லது கைட்லைன் வேல்யூல இருந்து 2.5 மடங்குன்னா, ஸோ 2.5 மடங்குன்னா 25 லட்சம் ரூபா. 13 ஏக்கர்னா 13 × 25 போட்டா இதுல உட்காந்துட்டு அவரை தாண்டி திரு ரங்கராஜன் நரசிம்மன், இவர் நம்ம நேதாஜி மக்கள் கட்சி, இவங்க எல்லாரும் பேசுறாங்க.
சவுக்கு சார்.
தயவு செய்து அந்த லேண்டை பாருங்க. ஏன்னா இன்னைக்கு கிண்டியில ஈக்காட்டு தாங்கல்ல எவ்வளவு சார் லேண்டு போகும்னு என்கிட்ட கேட்கிறேன். நான் சொல்றேன், ஜவஹர்லால் நேரு ரோடா இருந்தா 8ல இருந்து 10 கோடி போகும் சார். அதுக்கு சைடு ரோடா இருந்தா உங்களுக்கு 5 கோடி போகும் சார். உள்ளுக்குள்ள லேன் ஆயிடுச்சுன்னா 3 கோடி போகும் சார். ஓ அப்படியா? அதுக்கப்புறம் எனக்கு கூவத்தை ஒட்டிக்கிட்டு போயிட்டு அதை 3 கோடிக்கு வாங்கிக்கோன்னா கூவத்துக்கிட்ட இருந்தா 60 லட்சம் தான் போகும். ஸோ எந்த இடத்துல இருக்குங்கிறது இருக்கு. இவ்வளவு தூரம் போயிட்டாங்கல்ல. annamalai யை எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க சார். மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்னாங்க. உடனே என்ன பண்ணாரு annamalai சார், 2 ரிலீஸ் பண்ணார். ஒன்னு, ஜோசப் விஜய்க்கு Vijay வித்யாசிரம்னு ஒரு ஸ்கூலு படூர்ல இருக்குது, OMRல. இன்னொன்னு நண்பர் திரு விசிகவின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வேளச்சேரியில ப்ளூ ஸ்டார் செகண்டரி ஸ்கூல்னு இருக்கு சார். அது 9 கிரவுண்டா சார். வேளச்சேரியில இன்னைக்கு ஸ்கூல் வைக்கிற அளவுக்கு இருந்தா ரோடு 40 அடி ரோடா இருந்தா 3.5ல இருந்து 5 கோடி கீழே லேண்டு கிடையாது. ஸோ அப்போ 4 கோடி சராசரி வச்சுக்கிட்டீங்கன்னா 9 4 36 கோடி. ஒரு ஸ்கூலுக்கு செகண்டரி ஸ்கூல்னா +2 வரைக்கும் இருக்குது. ஸோ இப்போ இதுல இருந்து +2 வரைக்கும்னா 14 செக்ஷன், எல்கேஜிலேருந்து ப்ரீகேஜி சேர்த்தா 15 செக்ஷன் ஆகுது. 15 × 2 செக்ஷன் போட்டாலே 30 கிளாஸ் ரூம் இருக்கணும். டீச்சர்ஸ் ரூமு, பிடி ரூமு, லேபுன்னு போட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 10,000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து 20,000 ஸ்கொயர் ஃபீட் கட்டணும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு 3,500 ரூபா. ஏன்னா உங்களுக்கு ஸ்கூல்னா 15 அடி ஹைட் வைக்கணும், 2 பக்கம் பெஞ்சு போடணும், 4 பக்கமும் போகிறதுக்கு வழி இருக்கணும். 20க்கு 30 இருந்தால் தான் கிளாஸ் ரூம் வரும். இதே ஜோசப் Vijay பேர்ல அந்த லேண்டை 2019 வாங்கியிருக்காரு, 10 கோடி ரூபாய்க்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காருங்க. போய் ஒன்னே ஒன்று பண்ணுங்க, கூகுளில் போய் படூர்ல லேண்டு வேணும்னு போடுங்க. 5000 ரூபா சதுரடிக்கு கீழே லேண்டே இல்லைங்க. 5000 ரூபா ஸ்கொயர் சதுரடி இன்ட்டு 43,560 அப்படின்னு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஐநாங்க 20, 20 கோடி வருதுங்க. இவரது OMR மேலே இல்லை, ஒரு 40 அடி ரோடு, அதுக்கு மதர் தெரசா ரோடுன்னு போட்டிருக்காங்க அவங்க ஸ்கூல் அட்ரஸ்ல. அந்த மாதிரி 40 அடி ரோட்ல இருந்தா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 15 கோடி. அப்ப இவருடைய திரு ஜோசப் Vijay பேர்ல இருக்கிற அந்த இடம் 1,09,000 சில்லற ஸ்கொயர் ஃபீட்னு அந்த ஸ்கூலுடைய வெப்சைட்ல இருக்குங்க. 1,10,000 ஸ்கொயர் ஃபீட் இன்டூ 15 × 2.75ங்க, ரஃப்லி 35 கோடி ரூபாய். ஆனா இவர் 10 கோடி தான் காட்டியிருக்காரு. ஏங்க இவ்வளவு கம்மியா காட்டினீங்க? அதை என்ன பண்றாரு அவர் ஜோசப் Vijay அவருடைய தங்கச்சி பேர்ல இருக்கிற ஒரு ட்ரஸ்ட்டுக்கு மாத்துறாரு. அதை ரிசீவரா சங்கீதா Vijay ன்னு இவருடைய மனைவி பேரை போட்டிருக்காங்க. இப்ப இந்த ஸ்கூல்ல அங்க குறைஞ்சபட்சம் 47 செக்ஷன் இருக்கிறதாக போட்டிருக்காங்க. 47 செக்ஷன் இன்ட்டு 300 போட்டீங்கன்னா 15,000 சதுரடி, 20,000 சதுரடி கட்டுறதுக்கு எவ்வளோ 3,500ன்னு போட்டுக்கோங்க. இதுக்கெல்லாம் கணக்கு கொடுக்க சொல்லுங்க. திரு annamalai யை இழிவு செஞ்சால் ஒரு பக்கம் மாப்பிள்ளை சார் நிறுவனம் காசு கொடுக்கிறது, தகவல்களை அனுப்புகிறது. இன்னொன்னு, அவரும் கோயம்புத்தூர்காரரு, எடப்பாடியும் கோயம்புத்தூர்காரர், இரண்டு பேருமே ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் EdappadiPalaniswami யும் இதை ஆதரிக்கிறார் என்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. நான் சொல்றது வேண்டுகோள், யாருமே இனி சவுக்கு சங்கருக்கோ அல்லது இடம் வலம் போன்ற சேனல்களுக்கோ அதிமுக காரன் போகக்கூடாதுன்னு நீங்க சொல்லணும். ஏன்னா திரு கோலாகல ஸ்ரீனிவாசுடன் நேரடியாக அவரே சொன்னதாக annamalai வந்து அதிமுக கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்யவில்லை என்றால் ஓட்டுக்கள் வராது, அவர் வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று சொன்னதாக திரு கோலாகலாஸ் பதிவு பண்ணினார். எனவே நான் சொல்றது, இது திட்டமிட்டு annamalai என்ற ஒரு இளைஞர் வரக்கூடாது. ஏன்னா திமுக காரனுக்கு பயம் இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு ஸ்டாலினுக்கு அப்புறம் திராவிட பேராயராக திரு உதயநிதி வரணும், அதுக்கப்புறம் இன்பநிதி வரணும். இவருக்கு 38-40 வயசுல தான் வந்திருக்காரு. இன்னும் 40 வருஷம் அவர் விடமாட்டார், வந்துட்டாருன்னா. ஆனா உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? தயவு செய்து சண்டையை நேரடியாக போடுங்கள்.
இந்த சில்லறத்தனம் பண்ண வேணாம். தினகரன் பேப்பர்ல போட்டீங்கன்னா உங்க தினகரன் ஆபீஸ்ல கொலை பண்ண வழக்குல ஒத்தனுக்கு கூட தண்டனை வாங்கி தராம போயிடுச்சு. ஏன் சார் அதை எடுத்து நீங்க அப்பீலுக்கு போல? அதுக்கு பதில் சொல்லுங்க சார். தயவு செய்து அரசியல் செய்யுங்கள், சில்லறைத்தனம் செய்யாதீர்கள்.
சரி, EdappadiPalaniswami அவர்கள் வந்துட்டு நாளை தினம் டெல்லி பயணம் மேற்கொள்ள இருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. என்ன விஷயம் சார்? ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் சென்று வந்திருந்தாரு, இங்கே மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்திருந்தாங்க. உடனடியாக இப்போ டெல்லி செல்ல காரணம் என்னவா?
இல்ல, முக்கியமான காரணம் ஒரு தமிழர், அதாவது உதவி ஜனாதிபதியாக ஒரு தமிழர் வந்திருக்கார். இதற்கு முன்னால் 2 பேர் அங்க உட்கார்ந்திருக்காங்க. ஆனால் அந்த 2 பேருமே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், வி வி கிரி, 2 பேருமே தமிழகத்தில் வாழ்ந்தவர்கள் தான். ஆனால் தெலுங்கர்கள் முதல் முறையாக, ஈவன் அப்படி பார்த்தா வெங்கையா ரெட்டி கூட வந்து இங்கே tamilnadu சென்னையில தான் பல நாட்கள் குடியிருந்தார். அவருடைய மகள் குடும்பம் எல்லாம் இங்கே தான் இருக்கு. எனவே முதல் முறையாக ஒரு தமிழை தாய்மொழியாக கொண்டவர் அங்கே உதவி ஜனாதிபதியாக வந்திருக்காரு. ஸோ அவரை, அதுவும் கோயம்புத்தூரை சொந்த ஊராக கொண்டவர், ஜாதிப்படியாகவும் இவருடைய கவுண்டர் சமூகத்தைச் சேர்ந்தவர், அதனால மரியாதை செய்யாது. அது மாத்திரம் இல்லை, இன்னொன்னு நீங்கள் சொன்னபடியாக அதிமுகவின் நிலை, அதாவது அதிமுக தமிழகத்தில் பிரதான எதிர்கட்சின்னு இருந்தால் கூட அன்னைக்கு இருந்த பலம் கூட இன்றைக்கு இல்லை. 2021 70 சீட்டு கிட்டத்தட்ட ஜெயிச்சாங்க. அது ஜெயலலிதா 2006 தோத்ததை விட இது கொஞ்சம் டீசென்ட் தோல். ஆனால் அதன் பிறகாக ஓபிஎஸ் வெளியில போயிட்டார். அதன் பிறகு நீங்க 24 சவுக்கு சங்கரையும் சுனில் கொனோலுவையும் கேட்டுட்டு காங்கிரஸ் தன்னோடு கூட்டணி சேரும், நான் என்ன உங்களுக்கு காங்கிரஸ் கர்நாடகா தேர்தலில் அவர்களுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்தது சுனில் கனோலு மற்றும் அங்கிருந்து இது IAS அதிகாரியாக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்ற சசிகாந்த் செந்தில். அவர் யாருன்னா சவுக்குடைய மச்சான். அவரு தான் இப்ப தர்மஸ்தலாவில் ஒரு ஃபேக் நியூஸாக ஒரு சின்னையா என்பவரை போட்டு பொய்யாக கிட்டத்தட்ட 2 மாசம் மீடியா ஃபுல்லா அமுக்கிட்டு இருந்தது. இப்பொழுது அவர் பேரில் சிபிஐ NIA raid வேணும்னா அவரை யாராவது போய் கேள்வி கேட்கல. அது இன்னொரு பக்கம். ஸோ அவரு சொன்னார் நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு பிஜேபி கூட்டணி விட்டு போனீங்க. எவ்வளோங்க ஓட்டு வாங்கினீங்க? 20%. அதாவது 7 தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்தது. 96 தேர்தலில் ஜெயலலிதா தன்னுடைய பர்கூர் தொகுதியில் தோத்தார், அனைத்து மந்திரிகளும் தோத்தாங்க, 4 பேர் தான் ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த முறை கூட கன்னியாகுமரியில் அவங்க 18% ஓட்டு வாங்கினாங்க. இந்த முறை 10% குறைஞ்சி போச்சு. 6 தொகுதியில் டெபாசிட் போச்சு. எனவே இன்னைக்கு அதையும் விட இன்னும் கீழே போயிருக்கு. அன்னைக்கு அதுவும் என்ன, அன்னைக்கு கூட்டணிக்கு யாருமே வரலன்னு கடைசியில பயங்கரவாத SDPIயோட கூட்டணி வச்சு, அதனால இன்னைக்கு அதை விடவும் கீழே போயிருக்கு. கடைசியாக எடுக்கப்பட்ட சர்வேக்கள், நான் கோலாகலாச விட்டுறேங்க, அவரு கூட பிஜேபி ஆதரவாளர்னு சொல்லிடுவீங்க. திரு மோகன் சி லாசரஸ் அவர்கள் சத்தியம் டிவி எடுத்ததுல 106 சீட்டு தான் திமுக ஜெயிக்கும்ட்டாங்க. அதை விட முக்கியமாக திமுக பிரதானமாக எல்லா தொகுதிகளிலும் திமுக எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள் என்று மக்களிடம் ஒரு எதிர்ப்பலை இருக்கிறது அப்படின்னு, அதாவது ஆட்சிக்கு எதிரான மனநிலை, ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சத்தியம் டிவி பதிவு பண்ணியிருக்குங்க. அதன் பிறகாக சில தினங்கள் முன்னாடி திரு துக்ளக்கின் இதயா அவர்கள் சொல்லியிருக்காரு, இன்றைய நிலையில் திமுக 30ல இருந்து 34% தான் வாங்குது. கிட்டத்தட்ட Vijay 15% குறைந்தபட்சம் 15%, அதிகபட்சம் 30%, 35, 40 கூட 1-2 தொகுதியில போகுது. ஆனால் போன முறை மோடிக்காக போடுற ஓட்டு பிளஸ் annamalai க்காக என்று வந்த ஓட்டுகளில் கொஞ்சம் சரிவு இருக்கிறது. annamalai முழு ஒத்துழைப்பு தேவை. அதிமுக அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அதெல்லாம் வந்த 20% இன்னைக்கு இன்னொரு 5% குறையுது. கிட்டத்தட்ட 30க்கு 28, 30 தான் இருக்குங்கிற. ஸோ இதையெல்லாம் ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதற்காக செங்கோட்டையன் கொடுத்த ஐடியாவை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னும், அதை தாண்டி அன்புமணியை சேர்க்க வேண்டும். கிட்டத்தட்ட தேமுதிக உடைய பிரேமலதா இன்னைக்கு அதிமுக ஆதரவாக கடந்த 4-5 நாட்களாக போட்டுக் கொண்டிருக்கிறார். அதனால கூட்டணியை பலப்படுத்தினால், அதாவது நீங்க 89ல திரு எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு வந்த தேர்தலில் 4 கூட்டணிகளாக இருந்தது. வெறும் 33% வாங்கி திமுக ஜெயிச்சது. ஏன்னா 20% ஜெயலலிதாவுடைய சேவல் வெற்றி பெற்றது. 18% ராஜீவ்காந்தி 25 தடவை குடிசை குடிசையா போனதுனால மூப்பனார் தலைமையில வாங்கினாங்க. ஒரு 8-9% ஜானகி அம்மையாரும் சிவாஜி கணேசன் கூட்டணியில் வாங்கினாங்க. ஸோ நாளா நிக்கிறப்ப 33% வாங்கி ஜெயிச்சாங்க திமுக. இந்த முறை அந்த மாதிரி ஆகாமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜகவுடைய முழு ஒத்துழைப்பு, அந்த சென்ற முறை பாஜக வாங்கின 18ல இருந்து ஒரு 15 வரணும், இவங்க வாங்கின 20 அப்படியே தக்க வைக்கணும். இதற்கு அமித்ஷா உதவி மிக நிச்சயமாக தேவை. அதை தாண்டி இடியுடைய கேஸ்களிலும் சில தொய்வுகள் இருக்கிறது. மதுரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க போட்டிருக்க 200 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்குங்கிற கேஸ்ல எஃப்ஐஆர்ல எந்த ஒரு பிரிவிலையுமே சீட்டிங் கேஸ் எதுவுமே இல்லைங்க. அப்படி போட்டா இடி உள்ள வர முடியாது. இதை எதிர்த்து இன்னைக்கு வரைக்கும் அதிமுக வழக்கு போடல. இதே போல வேலை திருப்பூர்ல நடந்திருக்கு, கோயம்புத்தூர்ல நடந்திருக்குன்றாங்க. எனவே இதையெல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். இதை தாண்டி மேலும் பல இடி வழக்குகள் வந்திருக்கு. எனவே அதிமுக கூட்டணி தனியாக ஜெயிக்க முடியாது. இன்னொன்னு, எம்ஜிஆர் ஃபார்முலா என்றபடி 3இல் 1 பங்கு சீட்டு பிஜேபிக்கு கொடுக்கணும். அதுல 50 சீட்டுக்கு குறையாம பிஜேபி நிக்கணும்னு சொல்லி போன முறை திருநெல்வேலிக்கு வந்த அமித்ஷா 50 தொகுதிகளை நீங்கள் குறியுங்கள், அதில் மிக முக்கியமாக கோயில்கள், ஆறுபடை வீடுகள் உள்ள தொகுதிகள்னாங்க. அதுல ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம் எல்லாம் அதிமுக பலம் வாய்ந்த தொகுதி, அதெல்லாம் தரமாட்டாங்க. ஸோ எந்தெந்த தொகுதியில யாருக்கு வெற்றி வாய்ப்புன்னு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு துரைமுருகன் நிச்சயமாக தோற்பாருங்கிறாங்க. திரு ராணிப்பேட்டில் காந்தியை எதிர்த்தும் துரைமுருகனை எதிர்த்தும் இரட்டையில நின்னா தோக்கும். நீங்க பெரிய ஆள் ஜெயிக்கிறாலாம் இந்த காவு கொடுக்கறதுக்குன்னு பிஜேபிக்கு கொடுக்க முடியாது. ஈவன் திரு ஏவா வேலுவை கூட தடுமாற்றத்தில் தான் உள்ளார், இழுபறியில் தான் இருக்கு. ஆனால் ரெட்டையில நிற்கணும். எங்க ரெட்டையில நிற்கணுமோ அங்க ரெட்டையில நிற்கணும். கன்னியாகுமரி, திருநெல்வேலி பெல்ட், கோயம்புத்தூர்ல எல்லாம் ஈக்குவலாக பிஜேபிக்கு கொடுக்கணும். சென்னையில கிட்டத்தட்ட டெபாசிட் இழந்தார் ஜெயக்குமாருடைய மகன். அதனால சென்னையில் அதிகமான வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் போன்ற மயிலாப்பூர், இது டி நகர், இந்த மாதிரி தொகுதிகள் பிஜேபிக்கு 3 4ல் 3 கொடுக்கணும். இதையெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணணும். ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சீட்லேயாவது பிஜேபி நிற்கணும். 73 ஒரு பங்கு பிஜேபி பிளஸ் என்டிஏக்கு கொடுக்கணும். டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் என்டிஏ கோட்டால பிஜேபியோடு நிற்கிற மாதிரி செய்யணும். இதை நோக்கிய காய் நகற்றல் தான் இன்றைய இபிஎஸ் பயணம் என்று எடுத்துக்கொள்ளலாம்.